ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ayalaan, captain miller படங்கள் நேருக்கு நேர் மோதின. ரசிகர்களை பொறுத்தவரை இது dhanush sivakarthikeyan இடையான மோதலாகவே பார்க்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் நண்பர்களாக வலம் வந்த இருவருமே இப்பொழுது ஒரே நாளில் தங்களது படங்களை ரிலீஸ் செய்து கெத்து காட்டினர். இதனால் கோலிவுட்டிலும் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. இந்த நிலையில கடந்த வாரம் பனிரெண்டாம் தேதி captain miller, ayalaan ஆகியவற்றுடன் மிஷன், மெரி கிறிஸ்துமஸ் படங்களும் வெளியாகின. மிஷன் அருண் விஜய் நடிப்பிலும், மெரி கிறிஸ்துமஸ் விஜய் சேதுபதி, கத்ரினா கைஃப் நடிப்பிலும் வெளியானது. இதில் விஜய் சேதுபதி நடித்த மெரி கிறிஸ்துமஸ் இந்தி திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் பாக்ஸ் ஆபீஸில் ayalaan vs captain miller படங்கள் தான் நேருக்கு நேர் மோதின. அதன்படி முதல் நாளில் dhanush இன் captain miller படத்துக்கு மட்டுமே நல்ல ஓபனிங் கிடைத்தது. sivakarthikeyan இன் ayalaan ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றாலும் பாக்ஸ் ஆபீஸில் பெரிதாக வசூல் செய்யவில்லை. ஆனால் முதல் நாள் முடிவில் எல்லாமே தலைகீழானது. captain miller படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் கிடைத்தது. அதே நேரம் அயலானுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிக அளவில் குவிந்தனர். இதனால் இரண்டாவது நாளில் இருந்தே captain miller வசூல் குறைய தொடங்கியது. ayalaan கலெக்ஷன் மெல்ல மெல்ல உயர்ந்தது. அதே போல் ayalaan நான்கு நாட்கள் முடிவில் ஐம்பது கோடி ரூபாய் வசூலித்ததாகவும் படக்குழுவும் அறிவித்தது. ஆனால் captain miller கலெக்ஷன் பற்றி இதுவரை படக்குழு எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. இதனால் dhanush ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். அதன் அடிப்படையில் ஒரு வார முடிவில் dhanush இன் captain miller நாற்பது கோடி வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுகிறது. sivakarthikeyan நடிப்பில் வெளியான ayalaan இதுவரை அறுபது கோடி ரூபாய்க்கும் அதிகமான கலெக்ஷன் செய்துள்ளதாக பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் முதல் வாரம் வரையிலான பாக்ஸ் ஆபீஸில் வட்டாரங்களின் தகவலின்படி sivakarthikeyan ayalaan தான் பொங்கல் வின்னர் என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.